Morning everyone, happy Saturday. நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பிண்டி மசாலா ஒரு பத்து பன்னெண்டு பிண்டி வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகா முக்கால் குடமிளகா இருக்குது. சாம்பார் கால்வாசி போட்டு ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வதக்கலாம் பண்ணலாம் பார்க்கலாம். ரொட்டி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நாலாக பொளந்து குறுக்கு வாட்டில் கட் பண்ணியாச்சு. ஜீரகம் தாளிச்சு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி ஷிம்லா மிர்ச்சி இது கேப்சிகம் குடமிளகா வதக்கிட்டு அப்புறம் வெண்டைக்காய் போட்டுட்டு அது வதங்கினோடனே உப்பு காரப்பொடி கரம் மசாலாலாம் போட்டு பண்ணலாம். இல்லை வெங்காயம் போட்டிருக்கேன், வதங்கட்டும். அப்புறம் மற்ற காயெல்லாம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் கேப்சிகமும் டொமேட்டோவும் போட்டாச்சு. இது வதங்கட்டும். கொஞ்சம் பாதி வதங்கின அப்புறம் வெண்டைக்காய் போட்டுட்டு வதக்கிடலாம் மொத்தமாக. தக்காளி வெங்காயம் கேப்சிகம் வதங்கின அப்புறம் வெண்டைக்காயும் போட்டிருக்கேன். ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். இது கொஞ்சம் வதங்கின அப்புறம் உப்பு காரப்பொடி மசாலா பொடியெல்லாம் போடலாம். வெண்டைக்காயும் வதங்கின அப்புறம் உப்பு காரப்பொடி காரப்பொடி கரம் மசாலா பொடி சாம்பார் பொடி கறிப்பொடி கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் போட்டேன். மேத்தினா வெந்தயக்கீரையோட அந்த இது காய வச்சது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டோம்னா மேலே கொத்தமல்லி தூவிடலாம். ஒரு சிட்டிகை சக்கரை போட்டுடலாம் டேஸ்ட்டுக்கு. எல்லாம் வதங்கட்டும். சூப்பரான பிண்டி சப்ஜி ரெடி எடுத்து ரொட்டிக்கு செம்மையான சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். கொத்தமல்லியும் தூவியாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருத்து பதம். ரொட்டியோட சூப்பரான பிண்டி மசாலா சப்ஜி தொட்டு சாப்பிடலாம். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்க. டேஸ்ட்டாகவும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please. Thank you so much for வாட்சிங்.